Chennai அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து திமுகவில் உறுப்பினர்களை இணைப்பதற்கான ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் செயல்படும் அமைச்சர் டி ஆர் பி ராஜா தலைமையில் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. இதில் ஓரணியில் தமிழ்நாடு செயலியை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் இரண்டு கோடி மக்களை திமுக உறுப்பினர்களாக சேர்ப்பதை எளிதாக்குவது குறித்தும் காணொலி வாயிலாக செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் டி ஆர் பி ராஜா, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சியில் அனைத்தும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நூற்றாண்டு காலம் கடந்து செல்ல இருக்கும் இந்த இயக்கத்தை புதுப்பிக்க நினைக்கிறார் திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதன் விளைவாக டீ கடை முதல் ட்விட்டர் வரை இந்த இயக்கத்தின் பிரச்சாரம் பயணித்திருக்கிறது. இன்று அறுபத்தி எட்டாயிரம் பூத் ஏஜென்ட்டுகளை வைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இல்லங்களுக்கும் நேரடியாக சென்று அங்கு இருக்கும் மக்களிடையே திமுகவின் திட்டங்கள் எல்லாம் அவர்களை சென்று சேர்ந்திருக்கிறதா எனும் சரிபார்க்க இருக்கிறார்கள். அப்படி இல்லை என்றால் அதை கொண்டு போய் சேர்க்கும் வேலையை அவர்கள் செய்ய இருக்கிறார்கள். இதுவரை எவ்வளவோ மக்கள் நலத்திட்டங்களை திமுக செய்திருக்கிறது. அதையெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். ஆனால் சரிபார்க்கும் வேலையை இதுவரை எந்த ஒரு தலைவரும் செய்ததில்லை. அப்படிப்பட்ட மகத்தான தலைவராக முதல்வர் மு க ஸ்டாலின் திகழ்கிறார். இன்று ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த இனத்தை எதிர்த்து வரும் எதிரிகளையும் இந்த இனத்திலேயே இருந்து கொண்டு துரோகம் செய்யும் துரோகிகளையும் முறியடிக்க வேண்டும். அதற்காக இந்த மகத்தான பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். இந்த பயணத்தின் வழியாக தமிழ் இனத்துக்காக, தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டின் எதிர்காலத்துக்காக, ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் எழுச்சிக்காக நீங்கள் எல்லோரும் ஓரணியில் திரண்டு தமிழ்நாட்டுக்காக நிற்க விரும்புகிறீர்களா என்ற கேள்வியை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம். இந்த இனத்தின் எதிரிகள், கூடவே இருந்து குழிப்பறிக்கும் துரோகிகள், இவர்கள் எல்லோரையும் முறியடிக்க வேண்டும். இதற்கு தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் திரள வேண்டும். அந்த அணியின் தலைவராக தலைவர் மு க ஸ்டாலின் இருக்க வேண்டும். அவர் இருந்தால் மட்டும்தான் விடியல் என்ற உண்மையை அவர்களிடத்தில் கொண்டு போய் சொல்ல இருக்கிறோம். இந்த பயணம் நேற்று ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பித்திருக்கிறது. இந்த பயணத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இருந்து எங்களின் ஐடி விங் திமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணிக்கு இந்த பணியை வழங்கிய முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணியை இன்று இருநூத்தி முப்பத்தி நான்கு ஓ டி என் ஏ சி எனப்படும் ஓர் அணியில் தமிழ்நாடு அசம்பிளி கோஆர்டினேட்டர் அந்த தொகுதி பார்வையாளர்களை நியமித்து அவர்களுக்கு பயிற்சியை வழங்கியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு பேரும் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி இருபத்தி ஒன்பது வரை மிக பிரம்மாண்டமாக அங்கு இருக்கும் தொகுதிகளில் வாக்குச்சாவடி பூத் டிஜிட்டல் ஏஜென்ட்களுக்கு பயிற்சியை கொடுக்க இருக்கிறார்கள். அந்த பயிற்சியில் பூத்களின் பாகங்களை பிரித்து கொண்டு அவர்களுக்கும் பயிற்சி கொடுக்க இருக்கிறார்கள்.
ஜூலை ஒன்றாம் தேதி முதல்வர் இந்த பணியை முழுமையாக தொடங்கி வைப்பார். அடுத்த கட்டமாக இந்த பணியை ஜூலை இரண்டாம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கையில் எடுப்பார்கள். அடுத்த ஜூலை மூன்றாம் தேதி இந்த இயக்கம் மக்கள் நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தும் அதன் மூலம் இந்த இயக்கத்துக்கு புதிய உறுப்பினர் சேர்க்கையும் தொடங்க போகிறது திமுக. இந்த முயற்சி இதுவரை இந்தியாவில் நடந்ததில்லை, உலகிலேயே எங்கும் நடந்ததில்லை என்றுதான் கூற வேண்டும். எதிரணியில் இருக்கும் பலருக்கு பூத் ஏஜென்ட்டுகளை இல்லாமல் இருப்பார்கள். ஆனால் திமுகவுக்கு மட்டும்தான் பூத் ஏஜென்ட்டுகள் என்ற பொறுப்பையும் உருவாக்கி தரும் தெம்பும் திராணி இருக்கிறது என்று அவர் கூறியுள்ளார். திமுகவின் இந்த புதிய முயற்சி தமிழ்நாட்டில் ஒரு புதிய அரசியல் அலையை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார் அமைச்சர் T R B Raja. AIADMK I T wing, DMK I T wing இடையே சமூக வலைதளத்தில் நிலவி வரும் கருத்து மோதல் பற்றிய கேள்விக்கும் பதிலளித்த டி ஆர் பி ராஜா, எங்களுடன் வார் செய்ய அதிமுக ஐடி விங்குக்கு தகுதி கிடையாது என தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.